Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜூலை மாதம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், அவர்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள், இதை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் வருமானங்களை பொறுத்த வரைக்கும் சென்ற மாதத்தை விட இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஆகவே வியாபாரிகளுக்கு இந்த ஜூலை மாதமானது பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வை தரும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே அமைகிறது. குழந்தைகளினுடைய படிப்பு மனதிற்கு திருப்தியை தரும், பெண்களுக்கு குறிப்பாக. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு இந்த மாதம் பிறந்த வீட்டால் அவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடியதாகவே அமையும். இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் அரசு அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கு உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சூரிய பகவானின் மாற்றம் இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதி கடகராசிக்கு செல்வதால் மேஷராசி நேயர்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறக்கூடிய ஒரு வகை வந்து அமையக்கூடும். இந்த ஜூலை மாதம் இறுதியில் இருபத்தி ஐந்து தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல உயர்வும், சில கடன் பிரச்சனைகள் இருந்தால் அதில் உங்களுக்கு சில மாற்றங்களையும் கொண்டு வந்து தரும் இந்த ஜூலை மாதம் மேஷ ராசி அன்பர்களுக்கு. சரி, இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகப்பெருமானினுடைய ஆலயத்தில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வரலாம். மேலும் ஏகாதேசி திதியில் பெருமாள் ஆலயத்தில் அர்ச்சனைகளும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நல்ல பரிகாரமாக அமையும். இந்த மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் ஐந்தாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல சிறப்பான நாளாக அமையும். அதே போல ஜூலை மாதம் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளும் மாதத்தின் இறுதியில் இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்களும் உங்களுக்கு உகந்த நாட்களாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் பலவிதமான மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிர பகவான் உங்களுக்கு கடகராசிக்கு பெயர்ச்சியாவதும் மற்றும் புதன் சந்திரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகம் அதிகரிக்கக்கூடியதாகவே இருக்கும். ஸோ பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் மிகவும் சிறப்பாகவே அமைகிறது. ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் தரும். சுக்கிர பகவானும் புத பகவானும் கடகராசியில் சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமல்லாமல் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய உயர்வுகளையும் நன்றாகவே பெறலாம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் வேலை மாற்றங்கள் மற்றும் உயர் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மனக்கசப்பு இது அனைத்தும் மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கு சம்பள உயர்வோ அல்லது இடமாற்றங்களோ உங்களுக்கு தேவைக்கு ஏற்றற்போல் அமைத்து தரும். தொழில் செய்பவர்கள் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து நல்ல உயர்வான காலமாகவே அமைகிறது. இந்த ஜூலை மாதத்தில் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு காலமாகவும் அமைகிறது. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஜூலை மாதத்தில் அமாவாசை திதி என்று அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் ஜூலை மாதத்தில் வரக்கூடிய ஆடி மாத பௌர்ணமி இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு பலனை தரக்கூடியதாகவே அமையும். ஜூலை பதினேழாம் தேதி ஆடி மாத பிறப்பில் அம்மன் ஆலயத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய கிரகதோஷங்கள் நிவர்த்தியாகும். இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல உகந்த நாட்கள் என்று பார்த்தால் ஜூலை மாதம் பத்தாம் தேதி மற்றும் ஜூலை மாதத்தில் பதினெட்டாம் தேதி மற்றும் ஜூலை மாத இறுதியில் இருபத்தி ஐந்தாம் தேதி. மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் திடீர் யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஒரு பத்து வருடத்திற்கு முன்னாலேயோ அல்லது பதினைந்து வருடத்திற்கு முன்னாலேயோ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம பிளான் பண்ணியிருக்கலாம். ஒரு வீடு வாங்குறதோ, இல்லை நமக்கு வந்து வரவேண்டிய சொத்தோ, நமக்கு வரவேண்டிய கடன் பாக்கிகள், இல்லை யாராவது நமக்கு காசை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போனவர்கள், இப்படி பல நிகழ்வுகள் நமக்கு நடந்திருக்கும். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அதில் ஏதாவது ஒன்று நமக்கு நன்மையை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பல காலமாக இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பகை மாறக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். குடும்ப சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடைய உங்களுக்கு இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே மாறக்கூடும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் எதிர்பாராத நன்மைகள் உங்கள் கண்முன் நடக்கும் பொழுது மனதிற்கு திருப்தியும் நமக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் என்றே நீங்கள் சொல்லலாம்.
மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தங்களினுடைய பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைவு, பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், குழந்தைகளுக்கு இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் இது அனைத்தும் மாறும். திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பகை மாறும். இது நாள் வரைக்கும் வண்டி வாகனங்கள் இல்லாதவர்களுக்கு அது வாங்கக்கூடிய அமைப்பும் இடம்பெறும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதியில் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. குறிப்பாக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களும் அமாவாசை திதியில் குலதெய்வத்திற்கு சென்று அன்னதானங்கள் செய்வது உங்களினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பல வருடமாக இருந்து வந்த ஒரு மந்தத்தன்மை மற்றும் வருமான ரீதியாக இருந்து வந்த சில விஷயங்கள் மாறக்கூடிய அமைப்பையும் இந்த மாதத்தில் நீங்கள் காணலாம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வரக்கூடிய ஆடி மாத பிறப்பானது சூரிய பகவான் உங்கள் ராசியிலிருந்து கடக ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த மாற்றம் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு பல வகையில் குடும்பத்தில் முன்னேற்றங்களை தரக்கூடிய மாதமாகவே அமைகிறது. பெண்களுக்கும் நல்ல லாபகரமான மாதமாகவே இருக்கும். இந்த மாதத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் குலதெய்வ பிரார்த்தனையோடு மட்டுமல்லாமல் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடும் ஆலயத்திற்கு வெல்லம் தானம் செய்ய எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இரண்டாம் தேதி, ஜூலை மாதம் எட்டாம் தேதி மற்றும் ஜூலை மாதத்தின் இறுதியில் இருபத்தி எட்டாம் தேதி. கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? கடகராசி நேயர்களுக்கு ஜூலை மாதம் வந்து உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான் வரப்போகிறார். ஸோ இந்த ஆடி மாத பிறப்பு அப்படிங்கிறது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வருகிறது. ஸோ சூரிய பகவானினுடைய பிரவேசம் ஒரு மாத காலத்திற்கு சூரிய பகவான் கடகராசியிலிருந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். ஆகவே கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த ஆடி மாதத்தில் அதுவும் இந்த ஜூலை மாதம் ஒரு பதினைந்தாம் தேதிக்கு மேல் உடல் ஆரோக்கியத்தில் சற்று பத்திரமாக பார்த்து கொள்வது, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆயில்யம் பூசம் நட்சத்திரக்காரர்கள் பெண்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி குழந்தைகளினுடைய படிப்பு, வேலை இது அனைத்தும் நன்றாகவே இருக்கும். சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் புத பகவானும் உங்கள் ராசியில் மாதத்தின் ஆரம்பத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு லக்ஷ்மி யோகத்தை நீங்கள் பார்க்கலாம்.
வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பொருளாதாரத்தில் சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட பெரிதளவில் எந்த விதமான கடன் பிரச்சனைகளும் இருக்காது. ஏற்கனவே இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் தீருவதற்கும் வழி பிறக்கும். கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் நினைத்த காரியங்கள் நிறைவேற குலதெய்வ பிரார்த்தனையை அமாவாசை தினத்தில் செய்யலாம். சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி விரதம் இருக்க எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானால் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் மாறும். கடகராசி நேயர்களுக்கு அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு பெரிதாக எந்த விதமான மாற்றமும் இல்லை என்றாலும் கூட சின்ன சின்ன மன போராட்டங்களோ அல்லது உயர் அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே வேலை செய்யும் இடத்தில், பணி செய்யும் இடத்தில் அரசு அலுவலகமாக இருந்தால் சற்று உங்களினுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். வியாபாரிகளுக்கு இந்த ஆடி மாதம் பிறப்பு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக அமையும். ஆகவே ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் வியாபாரம் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது புதிய வியாபார முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் மாதத்தின் ஆரம்பமான ஐந்து ஆறு தேதிகள் சாதகமான நாட்கள். அதே போல மாதத்தினுடைய மத்தியில் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளும் மாதத்தினுடைய இறுதியில் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது இந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் மிகவும் ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். ராசிநாதன் சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு பதினைந்து நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு விரய செலவுகள் காத்திருக்கிறது. வருமானம் நன்றாக இருந்தாலும் சுப செலவுகள் உண்டு. ஜூலை மாதத்தில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் இடம்பெறும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை மாற்றம் செய்ய எண்ணம் இருப்போர் இந்த மாதத்தில் வரக்கூடிய வேலை வாய்ப்பினை எடுத்துக்கொள்ளலாம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உயர்வான ஒரு காலமாக அமைகிறது. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்கார பெண்களுக்கு சொத்து சம்பந்தமான தகராறுகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசி முடிவெடுக்கலாம். இதுவரைக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு வழக்குகள் விசாரணைகளில் பல இழுபறிகள் இருந்தவர்களுக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். குடும்பத்தில் பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தேதிகள் என்று சொன்னால் ஜூலை பத்து மற்றும் பதினொன்று, ஜூலை மாதத்தின் ஒரு மத்தியில் இடம்பெறக்கூடிய பதினெட்டு மற்றும் பத்தொம்போது, ஜூலை மாதத்தின் கடைசி தேதியான முப்பது மற்றும் முப்பத்தொன்று.
இந்த காலகட்டங்களில் இந்த சிம்மராசி நேயர்கள் இந்த மாதம் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்ப்பது நல்லது. சின்ன சின்ன வியாபார பிரச்சனைகள் மற்றும் பண விவகாரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சமாளித்து கொள்ளலாம். புதிய கடன் முயற்சிகளோ அல்லது புதிய வியாபார முயற்சிகளையோ மாதத்தின் இறுதியில் செய்வது சிறப்பு. இந்த மாதம் சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நல்ல ஒரு உயர்வான காலமாக இருக்கும். மற்றபடி இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும் மற்றும் கோதுமை தானம் செய்வதும் உங்களினுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் மிகவும் ஒரு அற்புதமான காலமாக அமைகிறது. குரு பகவானின் அனுகிரகம் ஒன்பதாம் இடத்திலிருந்து இந்த ஜூலை மாதத்தில் திருமண யோகங்களோ அல்லது வியாபார விஷயங்களில் இதுவரையில் இருந்து வந்த தடங்கல்களோ நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். சித்திரை மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரையில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். தந்தையின் உடல் ஆரோக்கியம், தாயின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். லாபத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத பகவான் இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சில உயர்வை கொடுக்கலாம். ராசிநாதன் புத பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகமாக அமைகிறார் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு. ஆகவே இந்த மாதத்தில் சென்ற மாதத்தை விட இந்த மாதம் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்ய இந்த புதன் சுக்கிரன் யோகமானது உங்களுக்கு அதிகமான லாபத்தையும் பலனையும் தரும். அரசு பணியில் வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் நல்ல ஒரு காலகட்டமாகவே அமைகிறது. புதிய வேலை மாற்றங்கள் மற்றும் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இந்த மாதம் ஆரம்பத்தில் ஐந்து மற்றும் ஆறாம் தேதி உங்களுக்கு சாதகமான நாட்கள். மேலும் இந்த மாதத்தினுடைய மத்தியில் இருக்கக்கூடிய பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளும் மாதத்தின் இறுதியில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. பரிகாரமாக புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடுகளை செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் மற்றும் புதன்கிழமை தோறும் பச்சரிசி வெல்லம் தானம் செய்ய பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கிய பிரச்சனையும் குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் மிகவும் ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. குறிப்பாக தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த மாதம் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி உங்களுக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவானும் புத பகவானும் வாரத்தின் ஆரம்பத்திலேயே பத்தாம் இடத்தில் மாற்றம் வருவது இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதனுடன் சேர்ந்து இருப்பது லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். சூரிய பகவானின் மாற்றமானது இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இதுவரையில் இருந்த மருத்துவ செலவுகளும் மற்றும் அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளையும் தீர்க்கும். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவே அமையும். பிறந்த வீட்டால் லாபங்களும் கணவன் மனைவி பிரச்சனைகளும் தீரும். பிள்ளைகளால் இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்குறைகள் தீரலாம். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு அஷ்டோத்திரம் படிப்பதும் சிறப்பான பரிகாரமாக அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஜூலை மாதம் முதல் வாரத்தில் மூன்று மற்றும் நான்காம் தேதியும், ஜூலை மாதம் பதினாறு மற்றும் பதினேழு தேதிகளும், ஜூலை மாத இறுதியில் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய நாட்களும் சிறப்பான நாட்களாகவே அமையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. பதினேழாம் தேதி சூரியனின் மாற்றத்திற்கு பிறகு விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேலை விஷயத்திலையும் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்கியத்தில் ஒன்பதாம் இடத்தில் வருவது விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல விஷயங்களில் உங்களுக்கு ஆறுதலை தரக்கூடியதாகவே இருக்கும். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மையும் மற்றும் பிரிந்த கணவனிடத்தில் திரும்பவும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். குழந்தைகளினுடைய படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். வெளிநாடு சென்று வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. உள்ளூரில் வேலை செய்பவர்களுக்கு, தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு, அரசு வேலை கிடைக்க விரும்புபவர்களுக்கும் சில மாற்றங்கள் இந்த மாதத்தில் சில நல்ல விஷயங்களும் நல்ல செய்திகளும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த ஜூலை மாதம் விருச்சிக ராசி அன்பர்கள் புதிய வியாபார முயற்சிகளை செய்யலாம். இதுவரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் தோல்விகளோ அல்லது எதிர்பார்த்த விஷயங்களில் ஏமாற்றங்களோ இருந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம், ஏதாவது ஒரு சிவன் ஆலயம், முடிந்தால் திருவண்ணாமலை சென்று அங்கு கிரிவலம் செய்வதோ அங்கு இருக்கக்கூடிய சிவன் அடியார்களுக்கு வஸ்திரதானம் மற்றும் அன்னதானம் செய்வது சிறப்பு. பௌர்ணமி திதி அல்லாது ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நீங்கள் கிரிவலம் செல்லலாம். விருச்சிக ராசி நேயர்கள் சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கையும் வணங்க இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களுக்கு நல்ல பலனை தரும். ஜூலை மாதம் ஆரம்பமான மூன்றாம் தேதி, நான்காம் தேதி மற்றும் மத்தியில் பதினைந்து, பதினாறு மற்றும் இந்த முடிவில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த தேதிகள் உங்களுக்கு சாதகமானவை. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? மிகவும் ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்திற்கு உங்களுக்கு மாற்றமாகிறார். காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியும் இதுவரையில் திருமண யோகம் இல்லாதவர்களுக்கு திருமண யோகத்தையும் கொடுக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாக அமைவதற்கான ஒரு காலகட்டமாகவும் அமைகிறது. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வேலை விஷயமாக இருந்து வந்த சில அலைச்சல்கள், சில மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நினைத்தது போல் நிறைவேறும். வழக்குகள், விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக மாற்றம் தரும். சூரிய பகவானின் இந்த மாற்றமானது எட்டாம் இடத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுடனும் புதனுடனும் சஞ்சாரம் செய்யும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பல ஊர்கள் சென்று ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது ஆன்மீக தலைவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்போ கிடைக்கும். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படவும் சுப செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாத ஆரம்பத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி மிகவும் சாதகமான நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தின் பதினைந்து தேதிக்கு மேல் சற்று வரவு பண விஷயங்கள் வரவை விட செலவுகள் அதிகமாவதும் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாகவும் இருப்பது நல்லது. மாதத்தின் இறுதியில் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் பிறந்த வீட்டால் பெண்களுக்கு நல்ல லாபமும் சொத்து விவகாரத்தில் நீங்கள் இது நாள் வரையில் வழக்குகள் இருந்தால் அதில் வெற்றியையும் பார்க்கலாம்.
மகர ராசி அன்பர்கள் இந்த வா மகர ராசி அன்பர்கள் இந்த மாதம் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பினை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சில அலைச்சலை கொடுத்தாலும் கூட இந்த சூரியனினுடைய மாற்றமானது மகர ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கும். பண விவகாரங்கள், கடன் பிரச்சனைகள் மற்றும் புதிய கடன் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மகர ராசியில் பெண்களுக்கு உயர்வான ஒரு காலமாக அமைகிறது. உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திப்பதோ, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீருவதோ மற்றும் அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பண வரவு மற்றும் கடன் பிரச்சனைகள், வரவை விட செலவுகள் அதிகமாவது மற்றும் வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்களுக்கும் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் நல்ல செய்திகள் வரும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த மாதம் நற்செய்திகள் உண்டு. மகர ராசியில் உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் மற்றும் மருத்துவ செலவுகளும் குறையும். ஜூலை மாதம் ஐந்து ஆறாம் தேதி உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் பத்து பதினொன்று ஆகிய நாட்கள் நற்செய்திகளும் மற்றும் இந்த நாட்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் ஏற்படும். ஜூலை மாதம் இறுதியான இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதும் உங்களுக்கு சாதகமான நாட்களாகவே அமைகிறது. மகர ராசி நேயர்கள் இந்த மாதம் அமாவாசை திதியில் அன்னதானங்களும் பௌர்ணமி திதியில் குலதெய்வ பிரார்த்தனையும் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவபெருமானினுடைய வழிபாடு மற்றும் கோதுமை தானம் செய்வது சிறப்பு. கும்பராசி நேயர்கள் இந்த மாதம் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான ஒரு காலமாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த சூரிய பகவான் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் ஏற்கனவே இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பராசி நேயர்களுக்கு புதிய வேலை மாற்றங்களோ அல்லது புதிய முயற்சிகளையோ தவிர்க்கலாம். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் சற்று கவனமாக நடந்து கொள்ளுவது நல்லது. ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு லக்ஷ்மி யோகத்தை கொடுப்பார். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். புதிய வருமானங்கள் மற்றும் புதிய வருமானத்திற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கும் இந்த ஜூலை மாதம். இருந்தாலும் பணியிடத்தில் உங்களுக்கு நாவடக்கம் தேவை. அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளோ அல்லது தேவையில்லாத விஷயத்தில் தலையிடுவதையோ தவிர்க்கலாம். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வங்கி அலுவலர்களுக்கு கும்பராசி நேயர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு.
இந்த ஜூலை மாதத்தில் அமாவாசை தினத்தில் அன்னதானங்களும் சிவபெருமான் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது. பொதுவாக கும்பராசி நேயர்கள் ஜூலை மாதத்தில் எல்லை தெய்வ வழிபாடுகளை செய்யலாம். ஆடி மாதம் பிறப்பதனால் ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் சப்தகன்னி வழிபாடுகளையும் செய்ய கும்பராசி நேயர்களுக்கு ஜென்ம சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த மாதம் ஜூலை மாதத்தில் ஆறு ஏழு தேதிகள் மற்றும் பதினெட்டு பத்தொம்போது தேதிகள், மாதத்தின் இறுதியான இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகள் சிறப்பானவை. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நல்ல ஒரு குதூகலமான மாதமாகவே அமைகிறது. குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஐந்தாம் இடத்திற்கு மாறக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தருவார். ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் பொருளாதாரத்தில் வளர்ச்சிகள் உண்டு. அரசு பணியில் வேலை செய்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் சில மாற்றங்கள் உங்களுக்கு சாதக பலனை தரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதை இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் நீங்கள் முடிவெடுக்கலாம். ஜூலை மாதம் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். மேலும் இந்த மாதத்தினுடைய மத்தியில் பதினெட்டு பத்தொம்போது ஆகிய நாட்களும் மாதத்தினுடைய இறுதி இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய நாட்களும் சாதகமான நாட்களாக இருக்கும். மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவரால் நல்ல ஒரு மன திருப்தியும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் கொடுக்கும். ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய புதனும் சுக்கிரனும் பிள்ளைகளால் ஒரு மகிழ்ச்சியும் குடும்பத்தில் குதூகலத்தையும் கொண்டு வரும். ஒரு சிலருக்கு இந்த மாதத்தின் ஆரம்பமே வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் அமையும். மீனராசி அன்பர்கள் இந்த மாதம் பெருமாளை வணங்கி ஏகாதசி திதியில் விரதம் இருக்கலாம். மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர கடன் பிரச்சனைகள் தீரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ஜூலை மாத பலனை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.